மேஷ லக்னத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அதேபோல் இவர் விருச்சிக லக்னத்திற்கும் இவர்தான் அதிபதி. ரிஷபத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். துலாத்திற்கும் இவர்தான் அதிபதியாக இருக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களும் செவ்வாய் சுக்கிரன் இவர்களுடைய சேர்க்கையால் ஏற்படக்கூடிய யோகம், இதனால் ஏற்படக்கூடிய மிகப்படியான பலன், இவற்றையெல்லாம் என்னவென்று இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாகவே செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் பிருகு மங்கள யோகம் என்று ஜோதிட நூல்கள் நமக்கு சொல்லி வருகின்றன. இந்த இணைவானது நாலு ஏழு பத்தாம் இடங்களில் இருந்தால் முழுமையாக இந்த வளங்கள் நமக்கு கிடைக்கும். ஆனால் இதில் ஒரு குறை என்னவென்றால், முக்கியமாக பேசப்படும் விஷயம் என்றால் அதீதமான உணர்ச்சிகளை, ஹார்மோன்களை தூண்டிவிடக்கூடிய ஒரு அமைப்பு என்று பேசப்படுகிறது. காம இச்சை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இது ஏற்படுத்திவிடும் என்பது பொதுவாக சொல்லப்படக்கூடிய விஷயம். பெரும்பாலான திருட்டுத்தனமான உறவுகள், முறையற்ற உறவுகள், கள்ளத்தனம், கள்ளத்தனமான உறவுகள் போன்றவற்றிலெல்லாம் இந்த அமைப்புகள் இருப்பதாகத்தான் தோன்றுகிறது. இந்த அமைப்பு ஆண்களுக்கு இருந்தால் போகஸ்தானம் பலமாக இருக்கும். ஒரு பெண்ணையே பார்த்து இல்லறத்து துணைவியாக அமைக்க வேண்டும் என்பதுதான் நியதியாக இருக்கிறது. செவ்வாயே வீர தீரத்திற்கான காரண காரகத்துவமாக இருக்கிறார், காரணமாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, நிலங்கள், ரியல் எஸ்டேட், ஆட்சி அதிகாரம், அரசு அரசியல் அதிகாரங்களை கையாள்வது, இவற்றிற்கெல்லாம் செவ்வாய் சூரியனுக்கு அடுத்தபடியாக மிக ஒரு உச்ச பலன்களை தரக்கூடியவர். இவரோடு சுக்கிரன் சேரும்போது அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்று கையாள்வது என்று தெரியாமல் சிக்க வைத்துவிடும் என்பதுதான் முக்கியமாக இதில் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ரெண்டேழாம் இடத்தின் அதிபன் பாவியாக உயிரை கொள்வான் என்று பல ஜோதிட நூல்கள் எல்லாம் கூறியிருக்கின்றன. பிருகு என்றால் சுக்கிரன். சுக்கிரன் செவ்வாயோடு சேர்ந்து ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களில் கேந்திரங்களில் வலுப்பெறும்போது பிருகு மங்கள யோகம் ஏற்படும். முக்கியமான இதில் விஷயம் என்றால் நில புலன், தோட்டம், துறவு, வீடு வசதி இவற்றையெல்லாம் பெரிய அளவிற்கு ஆட்சி செய்யக்கூடிய அமைப்பாக இது இருக்கும். சுக்கிரனோட இணைவின் காரணமாக இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். பலருக்கு சொத்து இருக்கும், அனுபவிக்க முடியாது. கார் இருக்கும், அதில் ஏறக்கூட தெரியாது. இப்படி சிலர் இருப்பார்கள், பார்த்திருப்பீர்கள். என்றால் வாங்கி துடைத்து வைத்திருப்பார்கள் காரில், அதில் பயணிக்கவே மாட்டார்கள், பெருமைக்காக வைத்திருப்பார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் பிருகுமங்கல யோகம் மூலமாக இந்த வாகன சேர்க்கை பயன்படுத்தக்கூடிய ஒரு சுகத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சொத்து சேரும், சுக போகங்கள் எல்லாம் கூடும்.
பெண்களினால் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். பெண்கள் சார்ந்த விஷயங்களிலே, அதாவது மேக்கப் ஐட்டம் இது போன்ற விஷயங்களிலே, புடவை இது போன்ற விஷயங்களை எல்லாம் வியாபாரமாக செய்து பல பொருட்களை ஈட்டக்கூடிய அமைப்பும் வரும். வசதியான வாழ்க்கை தரக்கூடிய ஒரு உயர்வான யோகம் உண்டாகக்கூடிய யோகம்தான் பிருகு மங்கள யோகம். செவ்வாய் பகவானை தனியாக எடுத்துக்கொண்டோமே ஆனால் வீரத்தின் அதிபதி. நிலங்கள் இது சார்ந்த விஷயங்களுக்கு, வீடு வீடு சார்ந்த விஷயங்களுக்கு இவற்றையெல்லாம் நீங்கள் சொத்தாக பெறுவதற்கு இவர்களுடைய அருள் மிகவும் தேவை. நல்ல இடத்திலே ஜாதகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். செவ்வாய் சரியான இடத்திலே ஜாதகத்தில் அமைந்திருந்தால் திருமண வாழ்க்கையும் அருமையாய் கைகூடும் என்பதுதான் உண்மை. அரசு அரசு உத்தியோகம் எல்லாம் காவல்துறை, இராணுவம் இது போன்ற அதிகாரம் மிக்க வீரம் தேவையான ஒரு விஷயங்களிலே செவ்வாயானவர் மிக முக்கியமான ஒரு பங்கை ஆற்றுவார். செவ்வாய் என்பது மிக முக்கியமாக நல்ல இடத்திலே அமைய வேண்டும். செவ்வாய் தோஷம் என்றெல்லாம் ஒன்றும் பெரிதாக கிடையாது. செவ்வாய் தோஷம் அந்த சமயங்களிலே செவ்வாய் தோஷம் என்றால் அந்த பலன்கள் சற்று குறைந்து காணப்படக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கும். சூரியனுக்கு அடுத்தபடியாக பராக்கிரமம், வீரம், தீரம் இவற்றையெல்லாம் ஆற்றல், அதிகாரம் இவற்றையெல்லாம் கொடுப்பவர், பூர்வீக சொத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தருபவர், அதனை தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே இருப்பவர் செவ்வாய். வீடு வாங்குவதற்கும் வசதிகளெல்லாம் உங்களுக்கு அதிலே அமைத்து தருவதற்கும் ஜாதகத்திலே நல்ல இடத்திலே செவ்வாய் அமைந்திருந்தால் அது நல்ல அமைப்பாக இருக்கும். செவ்வாய் காரணமாக பல மங்கள யோகங்கள் உண்டாகின்றன. அது சேரும் கிரகங்களை பொறுத்து. சந்திரனுடன் சேரும்போது சந்திர மங்கள யோகம், இது இருந்தால் அமைச்சராகக்கூடிய யோகம் என்று கூறப்படுகிறது. ரூசக யோகம், குரு மங்கள யோகம், பிருகு மங்கள யோகம் என பல மங்கள யோகங்கள் ஏற்படுகின்றன. மங்கள என்ற வார்த்தைக்கே நல்ல, நல்லது என்று பொருள். செவ்வாய் எப்போதுமே நல்லதே செய்வான். செவ்வாய்க்கிழமைகளில் கடன் கொடுக்கவோ வாங்கவோ செய்யாதீர்கள் என்று சொல்வதன் காரணம் என்னவென்றால், உங்களிடமிருந்து பணம் மற்றவர்களிடம் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான். அது ஒரு நல்ல நாள். அந்த நாளிலே உங்களுக்கான விஷயங்களை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், நீங்களே செயல்படுங்கள் என்று தான் அதற்கான பொருளே தவிர அது நல்ல நாள் அல்ல என்பது கிடையாது. இந்த யோகங்கள் எல்லாம் உங்களுக்குள் வீரத்தை நிறைத்துவிடும், தன்னம்பிக்கையை நிறைத்துவிடும், உங்களுக்குள் துணிவுகளை நிறைத்துவிடும். சொத்துக்களை கையாள்வதற்கும் ஆட்சி அதிகாரத்திலே இருப்பதற்கும் இந்த செவ்வாயின் வீர தீரம் உங்களுக்கு தேவை. வாகனங்களிலே வாகனங்கள் வாங்குவதற்கு செவ்வாயின் உதவி மிக தேவை. செவ்வாய் நன்றாக அமைந்துவிட்டால் உங்களுக்கு வெற்றி தான். இப்படிப்பட்ட செவ்வாய் இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய விஷயம் வேண்டுமென்றால் சுக்கிரன் உங்களுக்கு நன்றாக அமைய வேண்டும். அழகான வீடு, அழகான விஷயங்கள் இருந்தால் மட்டும் போதாது, அவற்றை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வர வேண்டும் என்றால் சுக்கிரன் நல்ல இடத்திலே உங்களுக்கு அமைய வேண்டும். சுக்கிரன் செவ்வாயோடு ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களில் வலுத்திருக்கும் போது பிருகுமங்கள யோகம் சிறப்பாக அமையும். சுக போகங்களெல்லாம் கூடும். முன்னமே சொன்னது போல் பெண்கள் சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு அனுகூலமான வாழ்க்கை வளம் பெறக்கூடிய பெண்களெல்லாம் உதவி, கணவன்மார்களுக்கு மனைவியெல்லாம் உதவி செய்து வாழ்க்கையிலே உங்களை உயர்த்துவார்கள். சகோதர சகோதரிகள் உயர்த்துவார்கள். இப்படியாக ஒரு உயர்வான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த யோகம் மூலமாக கிடைக்கும். அரசாங்க உயர் பதவிக்கு அனுகிரகம் இந்த செவ்வாய், அதை அனுபவிக்கக்கூடிய விஷயம் இந்த சுக்கிரன். ஆக இந்த இரண்டும் சேர்வதன் மூலமாக உங்களுக்கு பதவியிலே அனுபவிக்கக்கூடிய விஷயம். சில பேர் பதவியிலே இருப்பார்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அப்போது செவ்வாயின் அருள் மட்டும் இருக்கிறது, அங்கே ஏதோ சில சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள் குறைபாடு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி இவை அனைத்தையும் ஒன்றாய் தரக்கூடிய விஷயம் இந்த நல்ல அமைப்பாக இருந்தால் பிருகு மங்கள யோகம் உங்களுக்கு தந்துவிடும். சுக்கிரன் ஒருவருக்கு உச்சத்திலே இருக்கிறார் என்றால் அது லக்கு தான். அதிர்ஷ்டசாலிகளுக்கு சுக்கிரன் எப்போதும் உதவி செய்வார். சுக்கிரன் உதவி செய்தால்தான் அங்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒருவருக்கு சுகமான வாழ்க்கை வாழ்வது என்பது சுக்கிரனால் அமையக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். சுக்கிரதசை நடக்குது என்றால் நிச்சயம் நன்றாகவே இருப்பார். அதிர்ஷ்டங்கள் தேடி வந்து குவியும். கிடைக்காததெல்லாம் கிடைக்கும். ஒருவேளை இப்படி கூட எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவர் படிக்கவே இல்லை, சுமாராக படித்திருக்கிறார், பாஸ் செய்வதே கஷ்டம். அவருக்கு சுக்கிர தசை, எப்படியோ பாஸ் ஆகிவிடுவார். பெரிய அளவிற்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் என்றெல்லாம் இல்லை என்றால் கூட எளிதிலே பாஸ் ஆகக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிரனால் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தரக்கூடியது சுக்கிரன். சுக்கிரன் பலமாக அமைந்திருப்பது மிகவும் அவசியம் ஒரு ஜாதகருக்கு. சுக்கிரன் பலமாக இருந்தால் சொகுசான வாழ்க்கை அமையும் என்பது ஒரு உண்மையான விஷயம். அசுர குரு இவர்தான் கலத்திரகாரகன். சுகத்திற்கான காரணம் இவர்தான். வாகனங்களிலே நீங்கள் அதை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை பெற வேண்டும் என்றால் இவர்தான் முக்கியம். காதல், காமம் இவற்றுக்கெல்லாம் முக்கியமான பங்கை வகிக்கிறார். ஆக வாழ்வியலில் அனைத்து முக்கியமான இடங்களிலே சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் பலமாக அமைந்துவிட்டால் வாழ்க்கையில் சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு என்பது இருக்கும். முன்னேற்ற தடைகள் ஏதும் இல்லாமல் எப்ப என்றென்றும் உங்களுக்கு முன்னேற்றம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் சுக்கிரன் தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். சுக வாழ்விற்கு முக்கியமானவர் சுக்கிரன். சுக்கிரனுடைய உச்ச வீடுகளாக மீனம், நீச்ச வீடு கன்னி, பகை வீடு என்று எடுத்துக்கொண்டோமே என்றால் சுக்கிரனுக்கு கடகம் பகை, சிம்மம் பகை வீடு. கடகமும் சிம்மமும் பகை வீடு. ஆட்சி வீடுகள் ரிஷபம், துலாம். நட்பு வீடுகள் என்றால் மகரம், கும்பம், நட்பு வீடுகளாக இருக்கிறது. சுக்கிர திசை என்பது இருபது வருடங்கள் ஒருவருக்கு நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆகையினால் இந்த இருபது வருட காலம் ஒருவருடைய வாழ்வை வாழ்க்கையிலே மிக அதிர்ஷ்டமான நாட்களை கழிக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். தெய்வ பக்தி மட்டும் இருந்து விட்டால் போதும், நிச்சயம் உங்களுக்கு சுக்கிரன் கை கொடுத்து விடுவார். சின்ன சின்ன முயற்சிகள் கூட இந்த அமைப்பு பெற்றிருக்கக்கூடிய ஜாதகங்கள், பிருகுமங்கள யோகம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகங்கள் இந்த சுக்கிர தசை அல்லது செவ்வாய் தசையிலும் கூட இவர்கள் நன்றாக இருப்பார். சுக்கிர தசையிலே செவ்வாய் புக்தி அல்லது செவ்வாய் தசையிலே சுக்கிர புக்தியில் இவர்களுக்கு உச்ச பலன்கள் நற்பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் சுக்கிரன் காரகத்துவம் செவ்வாயோடு அந்த வேகம், செவ்வாயினுடைய வேகம், வீரம், அதை அமைத்து தரும் களம், இவற்றோடு சேர்ந்து சுக்கிரன் தரக்கூடிய இந்த களத்திரம், செல்வம், வாகனம் இவற்றையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இவர்கள் சந்தோஷத்திலே மிதக்கக்கூடிய அமைப்பை பெறுவார்கள். சுக்கிரன் எங்கு உச்சம், எப்போது உச்சம் பெறுவார் என்றால் மீன ராசியிலே. மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவார். மீன ராசியில் இருபத்தி ஏழு டிகிரியில் அவர் உச்சம் பெறுவார். அதே போல் கன்னி ராசியில் இருபத்தி ஏழு டிகிரியில் அவர் நீச்சம் பெற்று விடுவார். ஒரு சுக்கிரனானவர் ஒரு ராசியை விட்டு கடந்து செல்ல ஏறக்குறைய ஒரு மாதம் இருப்பார். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசி என்று நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் கூட என்றால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு வருடத்திலும் அவர் அனைவருக்கும் சுகத்தை தரும்படியாக சுக்கிரன் அமைந்திருக்கிறார் இயற்கையாகவே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பிருகு மங்கள யோகம் மேலும் சிறப்புகளையும் நிலைத்த பரம்பரை பரம்பரையாக பெற்ற செல்வம், பெற்ற விஷயங்களெல்லாம் நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை குரு பார்வையானது தந்துவிடும். குரு தன்னுடைய பார்வை பலத்தின் மூலமாக அந்த சுப பார்வை படும்போது இந்த இணைவின் மீது மிகப்பெரிய பலன்களை எல்லாம், மிகப்பெரிய நற்பலன்களை எல்லாம் தந்து விடுவார். ஆக பிருகு மங்கள யோகம் குருவின் பார்வை பெறும்போது பலம் பெறுகிறது, கூடுகிறது. நிலைத்த செல்வத்தையும் மற்றவர் பார்த்து வியர்ந்து போற்றும்படியான புகழுக்கும் செல்வத்திற்கும் அது அடுத்தவர்களுக்கும் தரக்கூடிய அளவிற்கு நில புல வசதிகளையும் அதன் மூலமாக தொழில் வசதிகளையெல்லாம் ஏற்படுத்தி தந்து உச்சத்திற்கு இந்த பலனை தந்து அதோடு நிரந்தரமாக பரம்பரை பரம்பரையாக இது கடந்து செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நிலைமைகளை தரக்கூடிய அமைப்பாய் இருக்கும். அதே நேரத்திலே சனியினுடைய பார்வை இருந்தால் அந்த யோகமானது குறைந்து காணப்படும், சில சமயங்களில் இல்லாமலும் கூட போகக்கூடும். மேலும் சில அசுப கிரகங்கள் அதோடு இணையும் போது இந்த பிருகுமங்கல யோகமானது யோகமே அல்லாமல் அதனுடைய பலங்களையோ அதனுடைய தன்மையோ காட்ட முடியாமல் போகிவிடும். சூரியனோடு இணைவு பெற்று இருக்கும்போது இந்த பிருகு மங்கள யோகம் அவ்வளவாக சோபிக்காது, தன்னுடைய தன்மைகளை தராது. பிருகு மங்கள யோகம் பார்க்க போகும்போது உங்களுக்கு வீடு வாகன வசதிகளை ஏற்படுத்தி தந்து இல்லற விஷயங்களிலே நல்லறம் புகுத்த ஒரு மாபெரும் அமைப்பாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் பிருகு மங்கள யோகம் இருக்கிறதா என்று சோதித்து அறிந்து அதற்கேற்ப உங்களுடைய சிந்தனைகளை தொழில் சார்ந்து செல்வ வளம் பெருக்க செயல்படுத்துவீர்களாக. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மற்றவர்களுக்கும் இதனை ஷேர் செய்வதன் மூலமாக இந்த தகவல் மற்றவர்களுக்கும் தெரிய வரும். அது மட்டுமல்ல, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீர்களே என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி அதில் இருக்கக்கூடிய ஆல் என்ற ஆப்ஷனை தேர்ந்தெடுப்பீர்களாக. நன்றி. Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.